அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மஃபிரத்தே மகாம் வ நூரே ஜஸாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கி வ ரிலா நஃப்ஸி வ இதனத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கி வ ரிலா நஃப்ஸி வ இதனத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம யா கனி யா முக்னி அக்னினா பிஹலாலிக அன் ஹராமிக பிதாஅத்திக அன் மஅசியத்திக பிஃபதுலிக மன் சிவாக். அல்லாஹும்ம யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீஸ் யா அல்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கமா அர்சல்னா ஃபீக்கும் ரசூலன் மின்கும் யத்லூ அலைக்கும் ஆயாத்தினா வயுஸக்கீக்கும் வயுஅல்லிமுக்கும் அல்-கிதாப வல் ஹக்மா வயுஅல்லிமுக்கும் மா லம் தகூனு தஅலமூன். ஸதக்கல்லாஹுல் அஸீம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழிகளே, அல்லாஹுவினுடைய அருளும் ரஹ்மத்தும் அஃபுவும் ஆஃபியத்தும் நிறைந்த செல்வங்களும் நம் அனைவர்களின் மீது உண்டாகுவதுடன், குறிப்பாக காசா பிலஸ்தீனுடைய மக்களுக்கு அல்லாஹ் சுதந்திர நாட்டை கொடுத்து அன்பு, அறம், அமைதி, அவர்களின் நலவாழ்வு இழந்ததை அல்லாஹ் மீட்டி தருவதுடன் முழு உலக முஸ்லீம் இஸ்லாமிய நாடுகளுக்கும் புத்துணர்வை கொடுத்து ஆக்கப்பூர்வமான இஸ்லாமியர்கள் என்பதை அவர்கள் நிரூபிக்கும் பொருட்டு இஸ்லாமிய வாழ்க்கையில் அவர்கள் பின்தொடர அல்லாஹ் அருள்பாலிப்பதுடன் நமக்கு நீதி, நேர்மை, உண்மை, ஹிதாயத்தின் அடிப்படையில் குறிப்பாக இந்தியாவில் பல்வேறான அரக்கத்தனமான ஆட்சியாளர்களின் குள்ள நரித்தனமான பேச்சுக்களை கொண்டு இஸ்லாமிய மக்களை இழிவுபடுத்தி வருகின்ற குரங்குகளையும் குரங்கு குட்டிகளையும் வைத்து அவர்கள் பெரிய அறிஞர்களை போன்று காட்சி அளித்து கொண்டு காவியினால் பெருமை அளிக்கக்கூடியவருடைய அந்த அடவாடித்தனமான காவி எண்ணத்தை அல்லாஹ் பூண்டோடு அழித்து ஹிதாயத்தை தந்து நல்லோர்களை ஆட்சிக்கு கொண்டு வந்து அது அல்லாத நவீன திருடர்களை ஆட்சியிலிருந்து அல்லாஹ் ஒதுக்கி விடுவானாக. இஸ்லாமிய மக்களுக்கும் மஸ்ஜிதிற்கும் மதரசாக்களுக்கும் இஸ்லாமிய மக்கள் வாழ்வாதாரங்களுக்கும் பெண்களுக்கும் பெண்களுடைய உடைகளுக்கும் வியாபாரங்களுக்கும் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா முழுக்க முழுக்க பாதுகாப்பான பொறுப்பை அல்லாஹ் தந்தருள்வானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலானுடைய இரண்டாவது பத்தின் நிறைவில் அமர்ந்திருக்கின்றோம். நாம் சொன்னது அல்லாஹும்ம ஆத்திக்குனா மினன்னார், அது கடைசி. இப்போ அல்லாஹும்மா ஃபிர்லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன் முடிய போகுது. இது முடிஞ்சிருச்சா நாம் தினம் சொல்லுவோம், ஆனால் இதனுடைய அந்தஸ்து நமக்கு கிடைக்காது. மறுநாளிலிருந்து அல்லாஹும்மா அத்திக்னா மினன் நார் வதுகில்னல் ஜன்னத்தை யா ரப்பல் ஆலமீன் அதை ஓத போகிறோம். அப்போ முந்தி ரஹ்மத்து, ரெண்டாவது மக்ஃபிரத்து, மூணாவது இத்துக்கும் மினன் நீரான். அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மத்துக்கு யா ரஹ்மர் ராஹமீன் முடிஞ்சிருச்சு. அல்லாஹும்ம இன்னக அஃபுன் துஹிப்புல் அஃப ஃபஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ் முடிய போகுது. பிறகு அல்லாஹ் அஜிர்னா மினன்னார் வதுகில்னல் ஜன்னத்தை யா ரப்பல் ஆலமீன் நம்மளை தொடப்போகுது. இதற்கு பிறகு நாம் என்ன செய்வோம்? நம்முடைய வாழ்வில் களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த உலகத்தின் வாழ்விலிருந்து நம்மை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கு எத்தனை வழிகள் நீதியாக நாம் எடுக்க வேண்டும். அந்த பாதைகளிலே எல்லாம் அல்லாஹ் ரசூல் காட்டியதை, சூஃபிகள் நல்லோர்கள் நாதாக்கள் நமக்கு வாழ்ந்து காண்பித்ததை, இமாம்கள் முஃபஸிர்கள் முஹத்தீஸ்கள் தனது வாழ்வை மார்க்கத்தை கொண்டு பரிசுத்தமாக்கி வெற்றி பெற்றதை நாம் எப்படி அடைய முடியும், அடைந்து தக்க வைத்து கொள்ள முடியும், அதனால் நமக்கு எப்படி வெற்றி கிடைக்கும் என்பதை இங்கு நாம் உணர்வதற்குண்டான பாக்கியங்களை நாம் பெற வேண்டும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதுதான் நமக்கு புரியாத ஒரு வாழ்வாக துனியா நமக்கு அமைந்திருக்கின்றது. அதாவது துனியாவில் நாம் பிரியப்படக்கூடிய வஸ்து மூணு. ஒன்றாவது நீண்ட ஆயுள், ரெண்டாவது நிறைந்த செல்வம், மூன்றாவது கண்ணு இமைக்கு குளிர்ச்சியான மனைவி மக்கள் சொத்து சுகங்கள். இவைகளெல்லாம் நமக்கு நிரந்தரமானவை இல்லையே. ஆனால் அல்லாட்ட கேட்கும் போதெல்லாம் இதைத்தான் நாம் அல்லாட்ட கேட்குறோம். நமக்கு ஒரு வாழ்வு இருக்குது, இது நமூனா மிசால். இந்த நமூனா உலகத்தில் இதை வைத்து நாம் திருப்தி பெற முடியுமா, வாழ முடியுமா, அல்லது அந்த வாழ்வு தான் நமக்கு சுதந்திரமா? ஈடு இணை இல்லாத ஒரு வாழ்வு உண்டு என்று சொன்னால் மரணத்திற்கு பிறகுதான். அதை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், சும்மலா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா கது அஃப்லஹ மன் தஸக்கா. சும்ம லா யமூத்து ஃபீஹா, சும்ம லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா.
இதனுடைய அர்த்தத்தை நீங்கள் தமிழ் தப்சீர் எடுத்து பாருங்கள். இப்போ வாழ்வியலில் நமக்கு வெற்றி தரக்கூடியது எது? நாம் நினைத்திருக்கக்கூடிய மூன்றும் நமக்கு வெற்றி தராது. அல்லாஹ் ஒட்டுமொத்தமாக சொன்னால், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், குல்லு மன் அலைஹா ஃபான் வயபுகா வஜுஹு ரப்பிக. உலகத்தில் உண்டான ஒட்டுமொத்த எல்லாம் அழியக்கூடியவை, அல்லாஹுவை தவிர, அல்லாஹ்வுடைய அந்த அருளை தவிர எல்லாம் அழிந்து விடும்ட்டான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய அருள் தான் அல்லாஹ்வுடைய காயிமும் பின் நஃப்ஸ். அப்போ படைப்பீனங்கள் முழுவதும் அழியக்கூடியவை. அழியக்கூடியவை மாத்திரம் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டு தக்க வைத்து கொள்ள முடியுமா? முடியாது. அப்போ அதை நாம் எப்படி சீர்திருத்தி அமைப்பது? பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். வமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப் கது ஜஅல அல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கதரா. நம்முடைய வாழ்வில் ஆயத்துக்களை நாம் புரட்டி பார்க்கணும். யாராவது குர்ஆனின் மூலமாக நாம் ஆய்வு பெறோமா? குர்ஆனை சிந்திக்கிறோமா? குழப்புறதுக்குன்ற ஒரு கூட்டம் இருக்குது, குழம்ப ஒரு கூட்டம் இருக்குது, அவன் சொன்னால் எடுத்துக்கிட்டு ஆடுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. சிந்தித்து செயல் திறன்களை அதிகப்படுத்தக்கூடிய கூட்டங்கள், அல்லாவையும் ரசூலையும் சிந்தித்து முழுமை பெறக்கூடிய கூட்டங்கள் இன்னைக்கு எங்கே இருக்குது? நாம் மூணை தான் பிரியப்படுறோம். அதுக்கு பிறகு மூணு பிரியப்படுறோம். முதல் மூணு தெரிஞ்சுக்கிருச்சு. ரெண்டாவது மூணு என்ன? ஒன்று நாவு ருசி, இரண்டாவது உடல் ருசி, மூணாவது அபருசி. இந்த மூணைத்தான் நாம் பிரியப்படுறோம். சரி, இதெல்லாம் வந்து வந்து மறையுது, அனுபவிக்கிறோம், ருசி தெரியுது, மறைஞ்சிருது. அதே நேரத்தில் இரண்டரை காய் தொழுதோம், ஒரு ஆயத்தை ஓதணும், ஒரு தஸ்பீ ஓதணும், ஒரு செலவாத்து ஓதணும், ஒரு திக்கர் ஓதணும், ஃபிக்கர் ஓதணும், அழியுமா? அழியாது. இதைத்தான் சொன்னால் சும்மா லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா கது அஃப்லஹ மன் தஸக்கா வதக்க ரஸ்ம ரப்பி ஃபஸல்லா. எடுத்த ஆயத்தை பாருங்க. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாம் ஒரு மகத்துவமான வழியை தேடித்தரக்கூடிய ஒரு மார்க்கம்.
இந்த மார்க்கத்தை நாம் புரிந்து அதன் வழி நடந்து வெற்றி பெறாதவரை நாம் இந்த இஸ்லாத்தை பற்றி அடையவோ அறியவோ முழுமை பெறவோ முடியாது. அதைத்தான் இங்கே அல்லாஹ் சொல்கிறான், கமா அர்சல்னா ஃபீக்கும் ரசூலன், உங்களிலே நாம் அதிகமான ரசூல்களை அனுப்பி வைத்தோம். அந்த ரசூல் வந்தாங்க, என்ன செஞ்சாங்க? எத்துலு அலைக்கும் பி ஆயாத்தினா, நம்மிடத்தில் வருகின்ற ஆயாத்துக்கள், வேதங்கள், சூஃபுக்களை உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அது மாத்திரமல்ல, வயுசக்கிக்கும், உங்களை பரிசுத்தப்படுத்துவாங்க. ஜக்கா யுசக்கி மன் தசக்கா வயுசக்கிக்கும், உங்களை பரிசுத்தப்படுத்துவாங்க. உடல் பொருள் ஆவி அத்தனையும் பரிசுத்தப்படுத்துவாங்க. அதோடு மட்டுமல்லாமல் மொதல் ஓதி காமிப்பாங்க, ரெண்டாவது பரிசுத்தப்படுத்துவாங்க, மூணாவது அல்லிமுக்குமுல் கிதாப், அவங்கள் கொண்டு வந்த அந்த வேத கிரந்தங்களை உங்களுக்கு கற்று உணர்ந்து அதன்படி அமல் செய்வதற்குண்டான ஏவைகளை செய்வார்கள். மூணாவது. நாலாவதாக வல் ஹிக்மத்தை, ஹிக்மத் என்று சொல்லக்கூடிய ஞானங்களை உங்களுக்கு உதயமாக்கி வைப்பார்கள். அல்லிமுக்கும், அது விளங்கவில்லையானால் அறிவித்தும் கொடுப்பார்கள். எத்தனாவது? அஞ்சாவது. மாலம் தகூனு தகலமூன், உங்களுக்கு எது எது தெரியவில்லையோ, எது எது புரியவில்லையோ அத்தனையும் இவங்க கற்றுக் கொடுப்பாங்க. 6 சப்ஜெக்ட் சொல்கிறான்ல. வை ஜக்கிக்கும் வை அல்லிமுக்கும் கிதாப வல் ஹிக்மா வை அல்லிமுக்கும் மாலம் தகூனு தகலமூன். அப்போது இம்புட்டு விஷயம் நபிமார்கள் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. நாளைக்கு ஒரு மனிதனை கூட்டிகிட்டு போய் நரகத்தில் தள்ளும்போது அந்த மனிதன் சொல்வானா, என்னை இவ்வளோ கொடூரமான நரக நெருப்பில் கொண்டு வந்துட்டீங்களே, உஷ்ணம் தாங்க முடியலேன்னு அழுகுவானா. அப்போ அந்த நரகத்தினுடைய அதிபதி கேட்பாங்களாம், ஏப்பா உனக்கு வந்து உலகத்தில் எல்லா விதமான விளக்கங்களும் கொண்டு வந்தாங்க, இந்த மேல் கூறப்பட்ட 5 சப்ஜெக்ட் அல்லாஹ் அவங்களுக்கு சொல்லலையா? நபிமார்கள் சொல்லலையா? நீங்கள் வேத கிரந்தங்களை படித்து உணரலையா? நபிமார்கள் உங்களுக்கு ஹிக்மத்தை கொண்டு விளக்கலையா என்று கேட்பார்கள். அப்போ அந்த ஜடலங்கள் சொல்லும், ஆம் ஆம், உண்மையில் எங்களுக்கு சொன்னாங்க, வலியுறுத்துறாங்க. அவங்க மாத்திரமல்ல, சூஃபியாக்கள், சித்திக்கின்கள், வலிமார்கள், அவுலியா அல்லாக்கள், இறைநேசர்கள், பிறகு ஆலிம்கள், கல்விமான்கள் எல்லாம் எங்களுக்கு சொன்னாங்க. நாங்கள் தான் உதாசீனப்படுத்திட்டோம். இப்போ புரியுதா? மலக்கு கேட்பாங்களாம், உனக்கு ஈடேற்றம் என்பதே இல்லை.
அதுக்கப்புறம் இவன் என்ன சொன்னாலும் மலக்கு அசம்மு, அசம்முன்னு சொன்னால் ரஜபுக்கு ஒரு பேர் இருக்குது அசம்மு. அந்த மாதிரி இவங்களுக்கு காதில் விழாதபடி அல்லாஹ்வுடைய காதுகளை அடைத்து விடுவான் மலக்குகளுக்கு. அவன் என்ன கூக்குரல் போட்டாலும் அவன் என்ன செய்ய முடியாது, சத்தம் போட்டு பேசுவதற்குண்டான வாய்ப்புகள் அவனுக்கு கிடையாது. ஆகையினால இந்த மேற்கூறப்பட்ட வாழ்வு வாழ்வதற்கு அந்த நபிமார்களின் வாழ்வை நாம் தரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் அருள்வாளிக்கட்டும் யா அல்லாஹ். இந்த 2 10 முடியும் தருவாயிலே மூன்றாவது பத்தில் அல்லாஹும் அஜிர்னா மினன் நார் வதுகில் ஜன்னத்தை யா ரப்பல் ஆலமீன் என்ற அந்த நரகத்தின் குமுறலின் நிலைகளிலிருந்து அறிந்து அமல் செய்து ஹலாலை ஹலாலாக ஹராமை தவிழ்ந்து மார்க்க ஞான கருவூலங்களின் அடிப்படையில் நாங்கள் பின்பற்றி வாழ அருள்வாளிப்பாயாக. வாஹிர் தாவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன்.